ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா,
வடசொல் சொற்கள் சிலவற்றிற்கு நேரான தமிழ் சொற்களை பார்க்கலாம். வடசொல் நான் சொல்றேன், அதற்கு நேரான தமிழ் சொல்லலாம் நீ சொல்லு, ஓகேவா? அகங்காரம்.
செருக்கு.
அகிம்சை.
ஊழ் செய்யாமை.
அக்னி.
தீ.
அக்ரஹாரம்.
பார்ப்பனர் குடியிருப்பு.
அங்கத்தினர்.
உறுப்பினர்.
அசரீரி.
வானத்திலிருந்து வரும் ஒளி.
அதிகாரி.
தலைமை அலுவலர்.
அனாதை.
யாருமற்றவர்.
அபயம்.
அடைக்கலம்.
அபாயம்.
துன்பம்.
அபிஷேகம்.
திருமுழுக்கு.
அபூர்வம்.
அருமை.
அம்சம்.
கூறு.
அர்ச்சனை.
மலரிட்டு ஓதுதல்.
அவகாசம்.
ஓய்வு.
அவசரம்.
விரைவு.
அவசியம்.
தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.